சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி புது EPF rules, இனி ஆதார் போதும், நிறுவனத்தின் ஒப்புதல் தேவையில்லை, எல்லாமே மாறுது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO என்று அழைக்கப்படும் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் கொண்டு வரும் புதிய திட்டங்கள் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கிறது. இந்நிலையில் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO உறுப்பினர் தங்கள் சுய விவரத்தை, அதாவது ப்ரொஃபைல் அப்டேட் செய்வதற்கான புதிய விதிகளை திருத்தியுள்ளது. அதாவது EPF உறுப்பினர்கள் இனி முக்கிய ஆவணங்கள் பதிவேற்றம் ஏதும் இல்லாமல் தங்கள் ஆதார் இணைக்கப்பட்ட யூனிவர்சல் கணக்கு எண்களை, அதாவது UAN பயன்படுத்தி தனிப்பட்ட விவரங்களை இனி சுலபமாக அப்டேட் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வசதி அனைத்து PF உறுப்பினர்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதுவும் ஆதார் மூலம் UAN இணைக்கப்பட்டிருந்தால் போதும். EPF உறுப்பினர்கள் தங்கள் பெயர், பிறந்த தேதி, பாலினம், தேசியம், தந்தை அல்லது தாயின் பெயர், திருமண நிலை, மனைவி பெயர், நிறுவனத்தில் சேர்ந்த தேதி மற்றும் வெளியேறும் தேதி போன்ற தனிப்பட்ட விவரங்களை அப்டேட் செய்ய எந்த ஆவணங்களையும் பதிவேற்றம் செய்யாமல் புதுப்பிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு வரை இந்த விவரங்களை அப்டேட் செய்ய வேண்டும் என்றால் நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒப்புதல் அல்லது முதலாளியின் ஒப்புதல் கிடைக்க வேண்டும். அதன் பின்புதான் பெயர், பிறந்த தேதி, பாலினம், தேசியம், தந்தை அல்லது தாயின் பெயர், திருமண நிலை, மனைவி பெயர், நிறுவனத்தில் சேர்ந்த தேதி மற்றும் வெளியேறும் தேதி போன்றவற்றை மாற்ற முடிந்தது. ஆனால் இனி அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் 2024 முதல் 2025 நிதியாண்டில் முதலாளிகள் மூலம் திருத்தம் செய்வதற்காக EPFOவில் பெறப்பட்ட மொத்தம் 8 லட்சம் கோரிக்கைகளில் சுமார் 45% கோரிக்கைகள் EPFOவில் இந்த புதிய விதிகளால் உறுப்பினரால் சுயமாக அங்கீகரிக்கப்படலாம் என EPFOவின் அறிக்கை கூறுகிறது. ஆனால் கடந்த 2017 அக்டோபர் 1ஆம் தேதிக்கு முன்பு UAN வழங்கப்பட்டிருந்தால் சுய விவரத்தில் அப்டேட் செய்ய வேண்டியிருந்தால் முதலாளியின் ஒப்புதல் தேவைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போது PF சுய விவரங்களை, அதாவது ப்ரொஃபைல் அப்டேட் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். முதலில் www.epfindia.gov.in என்ற EPFOவின் அதிகாரப்பூர்வ தளத்திற்கு செல்லவும். அதன் பின்பு உங்களது UAN எண் மற்றும் பாஸ்வேர்டு மற்றும் கேப்ஷாவை பயன்படுத்தி உள்நுழையவும். அடுத்து வரும் மெனுவில் மேனேஜ் என்பதை தேர்வு செய்யவும். அதன் பின்னர் மாடிஃபை பேசிக் டீடைல்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் கார்டில் உள்ளபடி அனைத்து விவரங்களையும் கொடுத்து சப்மிட் கொடுக்கவும். அவ்வளவுதான். இது முடிந்ததும் ட்ராக் ரெக்வஸ்ட் கொடுத்து உங்கள் விவரங்கள் அப்டேட் செய்யப்பட்டதை ட்ராக் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் UPI மற்றும் ATMகள் மூலம் PF பணம் எடுக்கும் வசதி 2025 ஜூனுக்குள் அறிமுகம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த புதிய வசதிகள் PF பயனர்களுக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதுவும் கிராமங்களில் இருக்கும் சில EPF உறுப்பினர்கள் PF பணத்தை எடுக்க அல்லது மாற்றம் செய்ய நகரங்களுக்கு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த UPI வசதி மட்டும் கொண்டு வரப்பட்டால் கிராமப்புறங்களில் இருக்கும் மக்கள் தங்கள் மொபைல் போன் மூலம் எங்கு இருந்து வேண்டுமானாலும் பண பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.